அனைவருக்கும் வணக்கம். மல்லியை வந்து எந்த சூழ்நிலையிலாவது அவமானப்படுத்தணும், அதே நேரத்தில் அவங்கள அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிறதுல இவங்க நாலு பேர் வந்து குறியாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா இந்த நிஷா, ரேணுகா, ராஜி, ரஞ்சிதா. இவங்களோட நினப்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சரியாயிராது, அவங்க நினச்சதும் நடந்துராது. ஏன்னா மல்லி அப்படிங்கிறவங்க சாதாரணமாக இந்த வீட்டுக்குள்ளே வரல, அவங்ககிட்ட உண்மை, நேர்மை, இந்த அன்பு, பாசம் அப்படிங்கிறது உண்மையிலே இருந்தது. ஆனால் இவங்க நாலு பேர்கிட்டையுமே இந்த பணம் அப்படிங்கிற விஷயத்து மேலே தான் கவனம் வைக்கிறாங்க. எப்போவுமே பணங்கிறது நமக்கு தேவை தான். ஆனால் அதே நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரை ஒழிச்சு நாம் அந்த பணத்தை அடையணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க தவறு. அதே இது இவங்க உழைச்சி மல்லியை போல் இல்லை நேர்மையாக இருந்து விஜய்க்கு ஒரு உண்மையாக இருந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு அன்பாக அரவணைப்பாக இருந்திருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் இவங்க நாலு பேருமே அந்த மாதிரியான குணம் எதுவுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் மல்லியை வந்து ஒழிச்சு விட்டுட்டு நாம் அந்த இடத்துல உட்காந்தா அதுக்கப்புறம் விஜயை வந்து ஒரு விஜயோட குடும்பப்படியை நம்ம கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான எல்லாத்தையும் சாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த கல்யாண விஷயத்துலையும் அதனால் புடவை எடுக்கிறாங்க. புடவை எடுக்கிறதுல இவங்களுக்காக காஸ்ட்லியாக ஒரு லட்ச ரூபாயில மூணு பேரும் சேர்ந்து எடுக்கிறாங்க. அது எதுக்காக எடுக்கிறாங்க? சரி, அப்படி ஒரு புடவை எடுத்தால் நம்ம கட்டிக்கிட்டு நம்மளோட மதிப்பை வந்து உயர்த்தணும். ஒரு சபையில் நம்ம வந்து ஒரு நல்ல ரிச்சான புடவை கட்டியிருக்கோம், அது நமக்கு வந்து ஒரு தோற்றத்தை வந்து சூப்பராக காட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடுத்திருந்தா கூட சரின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிட்டு எடுக்கிறாங்க, நாம் வந்து காஸ்ட்லியான புடவை எடுக்கணும், ஆனால் அதே நேரத்தில் மல்லிக்கு வந்து ரொம்ப லோவான குவாலிட்டி புடவை, ரேட்டும் கம்மியான புடவை, ஒரு வீட்டில் வேலைக்காரி அப்படிங்கிறவங்களுக்கு எடுக்கிற மாதிரி நான் எடுப்பேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல அந்த மாதிரி ஒரு பாகுபாடே தேவையில்லை எல்லாருக்கும். அதில் என்ன, அந்த வீட்டுக்காக அவங்களும் உழைக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல புடவையாக தான் எடுத்து கொடுத்தாங்க. அதை விட்டுவிட்டு இதில் வந்து மல்லியை பிரித்து பார்த்து அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு மல்லியை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு விஷயத்தை தான் மல்லிகிட்டேயும் போய் சொல்கிறாங்க. எங்கள் மூணு பேருக்கு நாங்கள் இவ்வளோ ரேஞ்சில் எடுத்திருக்கோம், உனக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் சர்வெண்ட் மாதிரி தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல மல்லி அழகாக நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பதில் கொடுக்குறாங்க. அட, கட்டுற புடவையில் என்னங்க இருக்குது, மனசில் தாங்க இருக்குது. நீங்கள் வந்து என்ன தான் உயரக்கு உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியாது. என்கிட்ட எந்த உடைய அதாவது மானத்தை மறைக்கிறதுக்கு, மானத்தை காப்பாற்றுறதுக்கு ஒரு புடவை வேணும், ஒரு வீடு வேணும், அது என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த நோக்கத்தை சொன்ன உடனே இவங்களால ரேணுகாவால் அதை வந்து சகிக்க முடியலை. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி மல்லியை காயப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அது நடக்கவே இல்லை. மல்லி வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து காயப்படுற ஆள் கிடையாது. இது மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா, நாமளை நம்மளை வந்து சிலர் வந்து உன்னை விட நான் இது பெருசாக வச்சுருக்கேன் பார் அப்படின்னு சொல்லி சிலர் நம்ம உங்ககிட்ட பழகும் போதே சொல்லியிருப்பாங்க, உங்களை ஏதாவது காயப்படுத்தணும் இல்லை அவமானப்படுத்தணும்னு. அந்த இடத்துல வந்து நீங்கள் அதை நினச்சி அப்படி இவர்கிட்ட இருக்க நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது மனசு புழுங்குனீங்கன்னு வைங்க, அப்போ அந்த இடத்துல நீங்கள் காயப்பட்டதாக தான் அர்த்தம். அந்த மாதிரி மட்டும் என்றைக்குமே நடந்துடாதீங்க. ஒருத்தர் யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து என்கிட்ட அப்படி இருக்குது இது இருக்குது, நான் வந்து எம்ஏஎம்எல்ஏக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்லாம் சொன்னாலும் அது என்ன எல்லாரும் போகக்கூடியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் வேலையை கேஷுவலாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட உங்களை காயப்படுத்தணும்னு நினச்சவங்க கூட கொஞ்சம் காயப்பட்டு போயிடுவாங்க. அதுதான் இங்கே வந்து மல்லி செஞ்சுருக்காங்க. மல்லி உண்மையிலே கிரேட் தான். அப்புறம் ராஜியுமே இப்போ பொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மல்லி பண்ண விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த நிஷா எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால இப்போ மல்லி மேலே கடும் கோபத்தில் இருக்காங்க. மல்லி அதனால ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்லுதாங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, இந்த மல்லி வந்து ஒரு தகுதி இல்லாதவா, குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவா அப்படின்னு சபையில் அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க, மல்லி அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.